அன்பு சொந்தங்களுக்கு இனிய மாலை வணக்கம். உங்களது அன்பு சகோதரன் Aathma Chinthan ராஜசேகர். புலம்பல், அதை பற்றி தான் இன்றைக்கி பேசலாம்னு நினைக்கிறேன். சில பேருக்கு இது ஒரு பழக்கமாகவே இருக்கும். அவங்க லைஃப்பில் வந்து ஏதாவது ஒன்று நடக்கும், எல்லார் வாழ்க்கையில ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்க வாழ்க்கையில் நடக்கிற எல்லாத்தையும் யாரையாவது ஒருத்தரையோ ரெண்டு பேரையோ இல்லை நிறைய பேர்கிட்டயோ புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. கஷ்ட நஷ்டங்கள் எல்லார் வாழ்க்கையிலையும் சகஜம்தான். ஆனால் இவங்க வந்து அந்த மாதிரி சில பர்சன்ஸ் சூஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களும் இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க. எனக்கே இப்படி நடக்குது, நான் என்ன பண்ணேன் நான் என்ன பண்ணேன்னு சொல்லி தனக்கு நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் புலம்ப ஆரம்பிப்பாங்க. புலம்புறவங்களை வந்து நான் தவறுன்னு சொல்லலை. ஆனால் இந்த புலம்புறது ஒரு ஹேபிட்டாக நீங்கள் வைக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த புலம்புதல்ங்கிறதே உங்களுக்கு ஒரு சுகம் கொடுக்கக்கூடிய செயலாக இருக்கும். இது கிட்டத்தட்ட எப்படின்னா, எனக்கு டைஜஸ்ட் ஆகாமல் அப்படியே நெஞ்சு கரிச்சிக்கிட்டு ஏப்பமாக வருது, நான் எங்கேயாவது வாமிட் எடுத்துட்டேன்னா சரியாக போயிருங்கிற மாதிரி அந்த நடந்த சம்பவத்தினால எனக்கு ஒரு பாதிப்பு, அது அப்படியே நெஞ்சு அடைச்சிக்கிட்டு இருக்கு. உடனே சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஃபோன் பண்ணியோ இல்லை நேர்லையோ இல்லை எப்படியோ பார்த்து என்னாச்சு தெரியுமான்னு சொல்லி அவங்கள்ட்ட புலம்பி தள்ளி அழுது அரற்றி முடிச்சோடனே ஒரு ரிலாக்ஸேஷன் கிடச்சிரும். இப்போ நம்ம வந்து ஈனோ போட்டு குடிக்கிறோம் பாருங்கள், ஒரு மாதிரி கேஸ்ட்ரிக் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது மாதிரி இப்படி புலம்புறதே சில பேருக்கு தொழிலாக இருக்குது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, ஏற்ற இறக்கம் இருக்குது, பிரச்சனை இருக்குது, இல்லைன்னு சொல்லவே முடியாது. அப்போ ஒவ்வொன்றுக்கும் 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 நம்ம புலம்பிக்கிட்டே இருக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, சைக்கலாஜிக்கலாக முதல்ல நம்ம கீழே போயிட்டே இருப்போம். நம்மள அறியாமல் நம்மளை பற்றின ஒரு பேட் இமேஜை நம்மளே க்ரியேட் பண்ணுறோம். ஈர்ப்பு விதி மாதிரி தான். நம்ம இப்படி சொல்ல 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 இதாகுது. இந்த சொல்கிறதுங்கிறது ஒரு ஹேபிட்டாக மாறிடுறதுனால நம்ம யாருக்காவது எதையாவது சொல்லணுங்கிற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன விஷயத்தை கூட பெருசு பண்ணி சொல்லக்கூடிய ஒரு குணாதிசயம் நம்மளுக்கு வந்துடும். நம்ம எவ்வளவோ தாண்டி வந்திருப்போம், எவ்வளவோ கஷ்டங்கள் துயரங்களை மீண்டெல்லாம் வந்திருப்போம். நம்மளே திரும்பி பார்த்தா அது ஆச்சரியமானதாக தான் இருக்கும். ஆனாலும் இந்த புலம்புறதுல ஒரு சுகம், சுகத்தில் ஒரு சுகம்னு சொல்கிற மாதிரி புலம்புறதுல சுகம் கண்டுருவோம். தயவு செஞ்சு நடக்கிற நமக்கு நடக்கிற எல்லா நிகழ்வுகளுக்கும் புலம்ப ஆரம்பிக்காதீங்க. அதில் என்ன லெசன் இருக்குது, அதுலேருந்து எப்படி வெளியில் போகிறது? ரைட்டு, மனசுக்கு வேதனையாக இருக்குது, யாருக்கிட்டையாவது சொல்லணும், தப்பு கிடையாது. But each and every thing அதை ஒரு மூணு பேர்கிட்ட நாலு பேர்கிட்ட இல்லை பார்க்குறவங்கள்ட்ட எல்லாத்தையும் சொல்லி புலம்ப புலம்ப என்ன ஆகும் அப்படின்னா, இது நம்முடைய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனையும் நம்முடைய குறையும் குற்றங்களையும் கவலைகளையும் இன்னொருத்தர் மேலே சுமத்துறோங்கிறதே நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம மன ஆறுதல் தேடி தான் சொல்கிறோம், தப்பு கிடையாது. ஆனால் நம்ம வந்து அப்படியே அதை அப்படியே அங்கே போய் கொட்டும் போது என்ன ஆகுது, கேட்கக்கூடிய நபர் எல்லா நேரமும் ஒரே மனநிலையில் இருப்பாங்களா? அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது என்னன்றதையும் நம்ம யோசிக்கணும்ல. ஸோ இந்த ஹேபிட்லேருந்து முதல்ல நம்ம வெளியில் வரணும், நம்மளை நம்ம மாற்றிக்கணும்.
அதே மாதிரி ஆப்போனண்ட் எதிர் சைடில் இருக்கவங்களுக்கும் சொல்லிக்க விரும்புறது என்னென்னா, இப்படி யாராவது புலம்ப வர்றாங்கன்னா அதை அவங்கள பழக்கப்படுத்தாதீங்க, என்கரேஜ் பண்ணாதீங்க. ஸோ அவங்களுடைய ப்ராப்ளத்தை அவங்களே டீல் பண்ணுறதுக்கான வழிவகைகள் சொல்லி கொடுங்க, அவங்கள மோட்டிவேட் பண்ணுங்க. அவங்கள புலம்பிட்டு சரி பாவம் யார்கிட்ட சொல்கிறாங்க, நம்மகிட்ட தானே சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகிடுது, டு பி ஃப்ராங்க், நீங்கள் வந்து ஒரு டஸ்ட்பின் மாதிரி ஆகிடுறீங்க. அவங்களுக்கு வேண்டாத குப்பையெல்லாம் கொட்டுறதுக்கு வாந்தி எடுக்கிறதுக்கு ஒரு டஸ்ட்பின் மாதிரி ஆகிடுறீங்க. ஸோ இதுக்கான இடம் கொடுக்கும்போது அவங்களுக்கு தேவை இருக்கோ இல்லையோ, இத்தினூண்டு சின்ன பிரச்சனை வந்தால் கூட நான் உடனே உடனே உங்கள்கிட்ட கூப்பிட்டு சொல்லி உங்கள்கிட்ட இது பண்ணி உங்கள்கிட்ட புலம்பி முடித்து எல்லாம் பண்ணிடணும், அவ்வளோதான். அவங்களா அந்த பிரச்சனையை அவங்க எதிர்கொள்ளக்கூடிய அந்த பக்குவமே அவங்களுக்கு லைஃப்பில் இல்லாமல் போயிடும். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி புலம்பு வர்றவங்களுக்கு வந்து செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி அவங்கள வேறு விதமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணலாமே ஒழிய, அவங்க புலம்பல்களை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஆ சொல்லு ஆ சொல்லுன்னு ஊம் கொட்டாதீங்க. புலம்புறது ஒரு வகையில் தேவையில்லாத ஒரு வியாதி மாதிரினா அதை கேட்கறதுக்கு என்கரேஜ் பண்ணுறதும் தப்பு. ஸோ இந்த ரெண்டு சைடுமே மாற்றங்கள் வரணும். ஏன்னா வாழ்க்கையில் சில நேரங்களில் வாழ்க்கை வந்து ஒரு ஃப்ளோ, காட்டாற்று வெள்ளம் மாதிரி தான் போகும். எதிர்த்து நீந்தவெல்லாம் முடியாது, அதனுடைய போக்கில் போய் தான் நம்ம ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னே தெரியாது. பிளாங்காக இருக்கும், பிளெயினாக இருக்கும், டார்க்காக இருக்கும். பட் புலம்புறதுனால என்ன வரப்போகுது? சில பேருக்கு உடம்புல எங்கேயாவது அடிபட்டு காயப்பட்டுனா ஆன்னு கத்திட்டே இருப்பாங்க பாருங்க. இந்த கத்துறதுனால வலியை மறக்கிறதுக்காக. ஸோ அந்த மாதிரி ஒரு ஹேபிட்டாக தான் இந்த புலம்பல் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த புலம்பல் வேண்டாம், இன்றிலிருந்து மாறுவோம். புலம்பல்களை என்கரேஜ் பண்ணாதீங்க. இன்றிலிருந்து எதிர்த்தரப்பில் இருக்கவங்களும் மாறுவோம். சரிங்களா? இந்த ஒரு சின்ன சிந்தனை இன்று மாலை தோன்றியது, உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். மீண்டும் வேறு ஒரு சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். உங்கள் அன்பு சகோதரன் Aathma Chinthan ராஜசேகர். வணக்கம்.